Friends, welcome back to my channel. Kerala style pazhampori எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம நேந்திரம் பழத்தில் மைதா மாவில் கொஞ்சம் நல்லா புளிக்க வச்சு செய்யும் போது இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்கிறதும் இது ரொம்ப சிம்பிள் தாங்க. இதை வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பில் ஒரு பவுலில் ஒரு கப்பு மைதா மாவை எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு சால்ட்டு, ஒரு பிஞ்சு சால்ட் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சோடா மாவு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சுகர் சர்க்கரை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் போயிட வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேணாம். இந்த பதத்துக்கு இருக்கட்டும். இதை நல்லா நீங்கள் ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா புளிக்க விடுங்க. நல்லா புளிக்கட்டும் இந்த மாவு. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உங்கள் மேலே கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். ஒரு நேந்திரம் பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா மா பழம் பழுத்திருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்லைஸாக ஒவ்வொன்றையும் ஒரு மூணு இல்லைன்னா ஒரு நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மொத்தமாகவும் கட் பண்ணாதீங்க, ரொம்ப சன்னமாகவும் கட் பண்ணாதீங்க. ஒரு மூணு இல்லைன்னா ஒரு நாலு பீஸாக ஒவ்வொரு இதையும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால் இப்போ வந்து நம்ம எண்ணெயை வந்து ஒரு பேனில் காய வச்சுட்டு நம்ம இதை பொரித்து எடுக்கலாம். இதை நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா டிப் பண்ணி எடுங்க, பஜ்ஜி மாவு மாதிரி. எண்ணெய் ரொம்ப கொதிக்க விடாதீங்க, ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா பஜ்ஜி மாதிரி நல்லா டிப் பண்ணி ஒவ்வொன்றா ஆட் பண்ணி போடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆன பிறகு திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது நல்லா வெந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பழம்பொரி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதனுடைய டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.